கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் கீழ்மாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கலைசெல்வி என்பவர் தன் கணவருக்கு சொந்தமான நிலத்தை கணவரின் சகோதரர்கள் தங்களின் பெயரில் பட்டா மாற்றிக் கொண்டதை பார்த்து வருத்தமடைந்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக பலமுறை கிராமவை அணுகியும் எந்த தீர்வும் கிடைக்காததால் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு மனு அளிக்க வந்தார். அப்போது திடீரென மன உளைச்சலால் தீக்குளிக்க முயன்ற கலைசெல்வியை அங்கு பணியில் இருந்த காவலர்கள் தடுத்து இந்தச் சம்பவத்தால் சிறிது நேரம் அந்த இடத்தில் பரபரப்பு நிலவியது. கடலூர் மாவட்ட செய்தியாளர் எழில்குமார், தமிழ்நாடு டுடே. செய்தி வாசிப்பு மதன்ராஜ்.
எதுக்கு?
பழனிவேல் சார்.
என் பேர் முருகதாஸ். இப்போ இதுல என்ன எழுதிருக்குன்னு உனக்கு எதுனா தெரியுமா?
இதை வந்து திரும்ப வந்து அவங்க அனுபவ சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க. ரெண்டாவது
இதுல உங்களுக்கு தானே ஃபேவரா கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்கேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் நான் நடந்து நடந்து போறேன்.
அது என்னன்னு கேளாத்தா, உனக்கு தானே உனக்கு ஃபேவரா கொடுத்துருக்காங்க. நீ எதுக்கு நீ இப்போ இந்த மாதிரி?
நடந்து நடந்து போறேன் சார். வீட்டுல அவ்வளோ தொந்தரவு பண்றாங்க சார்.
அது நீ போலீஸ் ஸ்டேஷன் மனு என்னன்னு சொல்ல பண்றாங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு இங்கேருந்து தான் சார் கொடுத்தா காணாம விசாரணை பண்ணாங்க.
நான் கொஞ்சம் என்ன
அதையும் பதில் சொல்ல மாட்டாங்க. நான் தான் செய்யறேன் சார். நான் பருக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் எழுதிக்கணும்.
கண்டுபிடிமா இன்னும் கொஞ்சம்.
ஏறு ஓட்டுட்டேன்னு, ஏறு கொண்டுட்டு போய் ஏறு ஓட்டுட்டேன்னு பத்துட்டு பத்திரி இருக்கு, எட்டு பலாமரம் இருக்கு, ஏழு பக்கம் எங்ககிட்ட பட்டா பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எங்க பக்கம் எழுதிக்கல, பதிலே சொல்ல மாட்டாங்க.
ஓ, நான் என்ன இதுன்னே தெரியாம நீ
பாப்பா.
என்ன பண்றது?